அப்பா. அம்மா, ஹேமாமாலினி படம்மா அன்னைக்கு இங்கே வாயேன். பிரியா ஆரம்பித்து விட்டாள். சதீஷுக்கு எரிச்சலாக இருந்தது. அக்கா வரண்டாவுக்கு வர ரெண்டு பேரும் இந்தியில் பேசிக்கொண்டார்கள். எதுவும் நடக்காத மாதிரி அப்பா தமிழ் பேப்பரில் மூழ்கியிருந்தார். இந்த சனி இங்கே வந்ததுலேருந்தே ஒரே கும்மாளம்தான். காலை எழுந்தவுடனே பேப்பருக்கு போட்டி வந்து விடுகிறது. சதீஷுக்கு பேப்பர் அத்தனையும் ஒன்றாக வைத்து படிக்க வேண்டும். பிரியா வந்ததிலிருந்து நடுநடுவே சீட்டை உருவி விடுகிறாள். எல்லாம் எத்தனை நாளைக்கு? இன்னும் ஒரு மாதமோ என்னவோ. லீவு முடியட்டும், திரும்பி பார்க்காமல் ஓடு நாயே பாம்பேக்குன்னு துரத்திட வேண்டியது தான். பிரியாவையே முறைத்தான். அது ஏதோ இந்தி பாடலை அம்மிங் பண்ணி காட்டி கொண்டிருந்தது. பெரிய லதா மங்கேஷ்கர்னு நினப்பு. அக்காவை தான் சொல்லணும், ஒரே சினிமா பைத்தியமாக வளர்ந்துருக்கிறான். அதுவும் பெரிய ஹேமாமாலினி விசிறி, மூஞ்சிய பாரு மூஞ்சிய வெள்ளை பண்ணி. அந்த பேப்பரை கொடுக்குறியா? பிரியா சட்டை பண்ணவே இல்லை. சதீஷ் பொறுமை காத்தான். இல்லை என்றால் அம்மாவிடம் சொல்லிவிடுவாள். அக்காவும் பிரியாவும் மெட்ராஸ் வருகிறேன் என்று லெட்டர் வந்தவுடனே அம்மா அவனை கண்டித்து விட்டாள். சதீஷுக்கு கோபமாக இருந்தது. என்னத்துக்கு தான் கண்டிப்பானேன்? நான் என்ன குழந்தையா? 10ஆம் கிளாஸ் போக போகிறேன், எனக்கு தெரியாது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று. ஆனால் அம்மாவுக்கு புரியவில்லை. அப்பாவுக்கு அதற்கு மேல் புரியவில்லை. இன்னும் எல்லோர் எதிரிலும் மிரட்டுகிறார். அவமானம் போல் என்னவோ ஒன்று சதீஷுக்கு தோன்றியது. அப்பாவுக்கு இங்கிதமே தெரியவில்லை. இன்னும் சொல்லப்போனா ஊர்லேருந்து வந்த பெரியப்பா தான் அவனுக்கு 4 முழ வேஷ்டி வாங்கி தந்தது. அதுவரை நிஜார் தான். நெடு நடுன்னு வளர்ந்துருக்கான், இன்னும் வேஷ்டி வாங்கி தராமல் இருக்கீங்களே என்று அப்பாவை கணிந்து கொண்ட போது அப்பா லேசாய் நிமிர்ந்து பார்த்து கொண்டார். அவ்வளவுதான். அம்மா, நான் டிவி பார்க்க போகிறேம்மா, நல்ல படம்மா. பிரியா கெஞ்ச பரிதாப தோற்றம். கள்ளி, எங்கடி டிவி இருக்கு? அதெல்லாம் ஊருக்கு போய் பார்த்துக்கலாம். சதீஷுக்கு தெரியும்மா, அவன் ஃப்ரெண்டாத்துல தான் இருக்குமா. ப்ளீஸ்மா, மா ப்ளீஸ்மா. அதெல்லாம் நீ போகக்கூடாது, பெரியவளானதுக்கப்புறம் லட்சணமாக நடந்துக்கோ. ப்ளீஸ்மா, சதீஷையும் வரட்டுமே, அவன் வரட்டுமே, நான் அவனோட போயிட்டு வந்துடுறேன். போகலாமா மா? போகலாண்டாடி, சொல்லுடா அம்மாட்ட, போகலாமா. காதில் விழாதது போல சதீஷ் பேப்பரில் குனிந்திருக்க மீண்டும் அவனை குலுக்கியபடி, உன் ஃப்ரெண்டாத்துல தான் டிவி இருக்குல்ல, இன்னைக்கு சாயங்காலம் அழைச்சிட்டு போடா ப்ளீஸ். நான் லைப்ரரி போகணும், என்னால் முடியாது. ப்ளீஸ்டா, பிரியா கேட்குறான்டா. இவ பெரிய லாடு, பிரியா கேட்குறானாம், உடனே செஞ்சிடணுமா? முடியாது, என்ன பண்ணுவ? அதெல்லாம் முடியாது, நான் புக்கை ரிட்டர்ன் பண்ணியாகணும். அவன் தான் அவனுக்கு வேலை இருக்குன்றான்ல, ஏண்டி அவனை தொந்தரவு பண்ணுற? பிரியாவுக்கு முகம் விழுந்து விட்டது. ஆதரவு வேண்டுவது போல சதீஷை பார்க்க அவன் மீண்டும் பேப்பரில் மூழ்கியிருந்தான். பாலாஜி வீட்டில் டிவி இருக்காடா? ஹாலிலிருந்து அம்மா கேட்டாள். பக்கத்தில் பிரியா. எனக்கு தெரியாது சதீஷ் சொன்னான். என்ன தெரியாது? வார வாரம் தான் ஞாயிற்றுக்கிழமையானா படம் பார்க்க போறியே, எங்கே போகிற? எங்கேயோ போகிறேன். அடி செருப்பால நாயே, எங்கேயோ போகிறானாம்ல, எங்கேயோ. வராத வந்த குழந்த வந்திருக்கு, படத்துக்கு அழைச்சிட்டு போடான்னா ரொம்ப தான் அலட்டிக்கிற.
கோல் மூட்டி விட்டாள். தான் நினைத்ததை சாதித்து கொள்ள வேண்டும். இவள் ஏமா மாலினியை பார்க்கவில்லை என்றால் சாதமே இறங்காதோ? என்னடா சாயங்காலம் அழைச்சிட்டு போறியா? சதீஷுக்கு வெறுப்பாய் இருந்தது. சொன்னால் இவர்களுக்கு ஏன் புரியவே மாட்டேங்குது? ஏம்மா சும்மா தொல்லை பண்ணுறியே, அங்கே எங்கள் ஸ்கூல் பசங்க எல்லாம் வருவாங்க, தடி தடியாக நிற்பாங்க, இடமே இருக்காதுமா, அது நடுவில் இவளை எங்கே கூட்டிகிட்டு போகிறது? முன்னாடியே போய் ஓரமாக இடம் முடிஞ்சிட்டு உக்காந்துடலாம்ல, அப்புறம் படம் முடிஞ்சதுக்கப்புறம் வரலாம் பிரியா சொன்னாள். ம், அப்படி பண்ணேன்டா அம்மாவும் சேர்ந்து சொல்ல சதீஷுக்கு இன்னும் வெறுப்பாக இருந்தது. அம்மாவுக்கு விவஸ்தையே இல்லை. அது யாரோ மூணாவது வீடு, அதில் சதீஷே அதிகப்படி, இதில் இவளையும் வேற கூட்டிக்கிட்டு போகணுமா? என்ன நினைப்பாங்க? கூட பசங்கள்லாம் வேற வருவாங்க. நாளை மறுநாள் பார்த்து கொண்டா முதல் காரியமாக இந்த சனியனை பற்றி தான் கேட்பாங்க. கிண்டல் அடிப்பார்கள், அவமானமாக இருக்கும். ரெண்டு பேருக்குமே புரிய மாட்டேங்கிறது. சொந்தமாகவும் தெரியல, சொன்னாலும் உரைக்க மாட்டேங்குது. வழக்கப்படி அப்பா முறைக்கிறார். நான் சொல்வதை செய்ய வேண்டும், மிலிட்ரி உத்தரவு. இதெல்லாம் தான் பிடிக்காமல் போய்கிட்டு இருக்கு. அடுத்தவன் என்ன நினைக்கிறான் சொல்கிறான்னு கேட்க வேண்டாமோ? எனக்கும் வயசாகிட்டே இருக்கு, நான் ஒன்றும் குழந்தை இல்லையே. ஆனாலும் இன்னும் இவர்களுக்கு நான் சின்ன பையன்தான். எதை சொன்னாலும் தலையில் தட்டுகிறார்கள். இவள் வந்த பின்னால் இன்னும் அதிகமாகிவிட்டது. அந்த சனியன் பாட்டு பாடுது, ஓவியம் வரையுது, எம்ப்ராய்டரி பண்ணுது. போதாததுக்கு படிப்பில் சூட்டிகை, சமையலில் கெட்டி. அம்மாவுக்கு வாய் ஓயவில்லை. கவிதை எழுத வரும். 2 கவிதைகள் மேகசினில் கூட வந்திருக்குது. இதெல்லாம் அம்மா சொல்ல மாட்டா. அப்பா அதுக்கு மேல் ஒரு படி. எழுந்தால் எவனும் வாழ்ந்ததில்லை, ஒழுங்காக படிக்கிற வேலையை பாரு. இவங்களையெல்லாம் வெட்டி போட்டா என்ன? நினைத்ததை சாதித்து விட்டது சனியன். வலது கையை கழுத்துக்கு முட்டு கொடுத்து கொண்டு பார்ப்பதை பார். என்னமோ இந்த சினிமா தான் ஜென்ம சாபால்யமே தரப்போகிற மாதிரி வாயை பொழந்துக்கிட்டு பார்க்குறத பாரு. இதுக்கு 4:30 மணியிலிருந்தே அலங்காரம் வேறு, கூடவே அப்பாவின் கண்டிப்பு வேறு. போகும்போது எத்தனை ஜாக்கிரதை. நான் என்ன கடத்தி கொண்டா போயிடுவேன்? பாலாஜி வீட்டுக்கு வந்தபோது படத்தை போட்டு விட்டான். அதற்கு ஒரு அச்சச்சோ. ஏண்டி பெரிய காவியமே முதல்ல இருந்து பார்க்கலன்னா பூமியா பொழந்துடும். டியூப் லைட்டை அணைத்து விட்டார்கள். கொசு பறக்கிறது. டிவியில் அண்ணா உண்ணா ஹேமா மாலினி பாடுகிறாள், ஆடுகிறாள், இல்லை கண் கலங்க நிற்கிறாள். வேகமே இல்லை. இதையெல்லாம் ஒரு படம்னு எப்படித்தான் எடுத்தாங்களோ தெரியல. யாரோ ஒரு காமெடியன் வந்தான். எல்லோரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறார்கள். சதீஷுக்கு ஒன்றும் புரியவில்லை. 7 மணிக்கு செய்திகள் வரும். கிளம்பிவிட வேண்டியதுதான். ரோடில் யாரும் இருக்க மாட்டார்கள். சுறுசுறுப்பாய் போய்விட வேண்டும். இருட்டில் சுவரில் தொங்கிய கடிகாரத்தையே பார்த்து கொண்டிருந்தான். அது நகருவேனா என்றது. ஒரு வழியாய் செய்திகள் வந்தபோது பிரியாவிடம் மெல்ல சதீஷ் போலாமா என்றான். ப்ளீஸ்டா, இன்னும் ஆஃபர் ஆகும் தானடா, பார்த்துட்டு போயிடலாம்டா, ப்ளீஸ்டா. அம்மா தேட போகிறாங்கம்மா. நான் சொல்லிக்கிறேன்டா. அரை மணி நேரம் என்பது 1 மணி ஆயிற்று. இறுதியில் வில்லன்களை ஈரோ காடு மலை மேடு எல்லாம் துரத்தி துரத்தி சண்டை போட்டுவிட்டு மலை மேலிருந்து விழுந்து விடும் ஏமாமாலினியை நெஞ்சை எல்லும் பின்னணி இசையோடு மேலே இழுத்த பின் மீண்டும் அவர்கள் காதல் பாட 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 படம் முடிந்தது. பிரியா முகத்தில் பெரிய ஆசுவாசம். கண்ணீர் வேறு உகுத்திருக்கிறாள். தெருவில் ஈ காக்க இல்லை.
என்னதான் சிட்டி என்றாலும் ஞாயிறு, ஆனால் எல்லோரும் டிவி முன்பே சமைந்து விடுகிறார்கள். சதீஷுக்கு பயமாக இருந்தது. பரபரவென்று நடந்தான். சத்தமாய் கேட்கும் எந்த குரலும் பயம் தந்தது. தேவையில்லாத புது பயங்கள் எல்லாம் கூட வந்தன. பின்னால் கேட்ட செருப்பு சத்தம், வண்டியொலி அச்சம் தந்தது. இந்த சனியனை நல்லபடியாக வீடு சேர்க்கணுமே. எதிர்படுபவர்கள் எல்லாம் ஒரு முறை அவளை பார்ப்பது போன்றிருந்தது சதீஷுக்கு. கூடவே அவனை பார்த்து ஒரு மர்ம புன்னகையை உதிர்ப்பது போன்றும் தோன்றியது. நல்ல பேண்டாய் போட்டு வந்திருக்கலாம். தெருமுனை திரும்பிய போதுதான் சதீஷுக்கு மூச்சே வந்தது. இன்னும் வாய் ஓயாமல் பிரியா படத்தை பற்றியே பேசிக்கொண்டிருந்தாள். தூரத்தில் வீட்டு வாசல் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. வாசல் கதவை வேறு திறந்து வைத்திருக்கிறார்கள். அம்மா எட்டி பார்ப்பது தெரிந்தது. தொடர்ந்து அக்காவும் வெளியே வந்து நின்று விட்டாள். வீட்டை நெருங்க அக்கா, ஏண்டா இவ்வளோ லேட்டு? படம் முடிய வேண்டாமா? பிரியா பதிலளிக்க அம்மா, 7 மணிக்கே கூட்டிகிட்டு வந்துட வேண்டியது தானடா. இவ தான் வரமாட்டேன்னுட்டா. என்ன மாட்டேங்கிறது? வயசுக்கு வந்த பொண்ணு வயிற்றுல நெருப்பை கட்டிண்டு அப்போ பிடிச்ச வாசலுக்கும் உள்ளுக்குமா நடந்துக்கிட்டு இருக்கா தெரியுமா உங்கள் அம்மா? அம்மா சொல்ல சொல்ல அக்கா யாருக்கும் தெரியாமல் பிரியா தலையை நறுக்கென குட்டு வைத்தாள். உள்ளே இருந்து எட்டி பார்த்த அப்பா, அதான் சொன்னனே அவன் கூட போயிருக்கான், பத்திரமா அழைச்சிட்டு வந்துடுவான்னு, எதுக்கு பயப்படணும், அவனுக்கு தெரியாதா என்றார். சதீஷுக்கு ஒரு முறை சந்தேகம் வந்தது. மெல்லமாய் தன்னையே கிள்ளி பார்த்து கொண்டாதான். சொன்னது அப்பாதான்.